நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? யாரு? நான் என்ன எனக்கு பைத்தியக்காரனா? நானு வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நேர்மையாக செயல்பட்டால் எந்த விதமான பிரச்சனை மேற்கொள்ளும் என்பது இந்த இந்த காணொலி மூலமாக நம்மளால் உணர முடிகிறது. அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொருவர்களும் அரசியல்வாதிகளை பகச்சிப்பதில்லை. அரசியல்வாதிகளை பகச்சுட்டா நான் சொன்னால் ஏதாவது ஒரு வழியில் அவர்களை பழி வாங்குவார்கள், அவர்களை இடமாற்றம் செய்வார்கள், தொடர்ந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்துவார்கள். இதனாலே அவர்கள் வந்து குடும்பத்தினெல்லாம் கருதி அவர்களை சில அவர்களை கட்டுப்பட்டு செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் அரசாங்க துறையில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு இருக்கிறார்கள். இதையும் மீறி அதுக்கெல்லாம் அடிபணிய மாட்டேன், நான் நேர்மையாக இப்படி தான் இருப்பேன் இருக்கிற நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, துணிச்சலாக செயல்படக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க என்பதை நம்ம இந்த காணொலி மூலமாக பார்க்க முடிகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, திடீர்னு ஒரு செய்தி வைரலாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு ஆய்வாளர் நடந்து போவது கொண்டு படிக்கிற ஒரு காணொலி பார்க்க முடிகிறது, ஊடகங்கள் வைரலாகிறது. என்ன செய்திகளும் எனக்கு பின் பார்க்கும்போது தெரிகிறது பார்த்தீங்கன்னா, அந்த காயலாளர் ஒரு குமுறலாக ஒரு இந்த வீடியோ வந்து பேசுவது போன்று ஒரு வீடியோ பார்க்க முடிகிறது. இது பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னாக்கா, இது இங்கே எதனால் தொடர்கிறது என்ன சொன்னாக்கா, இவங்க இவர்களை வந்து இந்த காவலாளர் இவங்க வந்து மதுவிலக்கு குற்றப்பிரிவில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த சுந்தரேசங்கிற டிஎஸ்பி அவர்கள், இவர்கள் டிஎ எஸ்பி உத்தரவிடுகிறார். ஸ்டாலின் அவர்கள், மயிலாடுதுறை சம்பந்தப்பட்ட எஸ்பி அவர்கள் வந்து உத்தரவிடுகிறாங்க, நீங்கள் இந்த வாகனத்தை ஒப்படைங்க, வாகனம் தேவைப்படுது, பந்தோபஸ்து தேவைப்படுதுன்னு ஒப்படைக்கிறாங்க. ஆனால் இந்த வாகனம் வந்து பந்தோபஸ்து தே அரசு சம்மந்தப்பட்டதில்லை, ஒரு மெய்யநாதன் அமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் தேவைப்படுவதற்காக இந்த வாகனத்தை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் ஐயா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அதிகாரி என்ன பண்ணுறாங்கனாக்க தர மறுக்கிறாங்க. வாய்மொழியாக சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேது, நீங்கள் ச புற சரியாக ஒரு எனக்கு லெட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை மீறி பே மேலிடத்த அழுத்தத்தால் நாங்கள் ஒப்படைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் வந்து அந்த டிஎஸ்பி அவர்களுக்கு சப்போஸ் பேட்டி கொடுக்குறார், இவர் வந்து தற்பெருமைக்காக தன்னோட பே பேர் வருவதற்காக இது போல நடந்து போயிட்டு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்கிறார். இவர் சொல்லுவதெல்லாம் தவறு, தனிப்பட்ட வாகனங்கள்ல தவறு, நாங்கள் இடமாற்றம் செய்யவில்லை தவறு, நாங்கள் வளைஞ்சி போகக்கூடாது நெளிஞ்சு போகணும், நீங்கள் நெமிந்து போனால் ஒடிஞ்சிருவீங்க, வளைஞ்சி போங்கன்னு சொன்னாங்க இல்லைங்கிறாங்க, அதுக்குள்ள தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இந்த டிஎஸ்பி எஸ்பி சொல்கிறது தான் ஸ்டாலின் சொல்கிறது எனக்கு தவறாக இருக்கிறது.
தகவல் அப்படி சொல்லப்படவே இல்லை.
பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்துல செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க.
எனக்கு அவர் நேர்மையாக இருக்கிற அதிகாரி தான் வந்து துணிச்சலாக எதிர்கொள்ள முடியும். நான் இப்படித்தான் இருக்கிறேன், நான் எடுத்து தெளிப்படையாக பேச முடியும் அப்படின்ற குற்ற உணர்ச்சி இருக்கிறது அவருக்கு. நேர்மை இருக்கிறனால தான் தெளிவாக வந்து தைரியமாக வெளியே வந்து பேச பேசுகிறார் அவர்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் வளைஞ்சு போன சொன்ன மாதிரி அவர் வளைஞ்சு போயிருந்திருப்பார், அடிபணிந்து போயிருப்பார். நேர்மையற்ற அதிகாரியாக இருந்தாக்கார். நான் லஞ்சம் கூட இதற்கு வாங்கல, நேர்மையாக பணியாற்ற அதிகாரி. இவர் எதுக்கு காரணம் கேட்டீங்கன்னாக்கா, இது ஒரு துன்புறுத்தல் காரணம் என்ன கேட்டாக்கா, இந்த வாகனத்தை பொறுத்து இல்லாமல் உடனே பந்தோபஸ்துக்கு திருச்சிக்கு போங்க, பந்தோபஸ்துக்கு திருச்செந்தூருக்கு கோயிலுக்கு பந்தோபஸ்துக்கு போவாங்கன்னு சொல்கிறாங்களா, அப்புறம் திருவாரூருக்கு போவாங்கன்னு சொல்கிறாங்களாம். இந்த அதிகாரி நாங்கள் வந்து வாகனத்தை கொடுத்தோன்றாங்க. ஆனால் வாகனத்தை கொடுத்தோன்னு சொன்னோன்னா இப்போ வேற வாகனத்தை கொடுத்தோன்னா இப்போ இந்த வாகனம் பறிக்கப்படுவது உண்மையாகிறது இல்லை, நாங்கள் வேற ஒரு வாகனத்தை கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வாகனம் எங்கே போச்சு அப்படின்ற கேள்விகளை எழும்புகிறது. இது அந்த ஐயா அந்த இந்த சுந்தரேசன் அவர்கள் சொல்கிறார்கள், காவல் ஆய்வாளர் சொல்கிறார்கள், இது ஒரு அழுத்தம் இருக்கிறது எனக்கு, இதனால தான் அவர்கள் செய்து கொடுக்கிறார்கள், தொடர்ந்து இந்த மாதிரி எனக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால் என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்க, காஞ்சிபுரத்தில் முன்னாள் பெண் காவல் ஆய்வாளர் கஸ்தூரி கொலை செய்யப்பட்டு வழக்கில்தான் காஞ்சிபுரம் நத்தப்பேட்டை பகுதியில் பயன்பாட்டில் இல்லாத காவலர் குடியிருப்பில் உள்ள கட்டிடத்தில் வைத்து மதிமுக மாவட்ட செயலாளர் வளையபாதி அவதூறு நண்பர் அவரது நண்பர் பிறர் ஆகியோர் போலீசார் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டனர். சித்திரவதை இது செய்யப்பட்ட பிற- பிறகு Sriperumbudur A S P Udhayakumar, I P S A D S Charles Samuel Durairaj, D S P Manimekalai, காவல் ஆய்வாளர் ஜெயவேல் ஆகியோர் மீது மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டினர். இந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக வழக்கை தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தில் பரிந்துரை இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் விசாரணை செய்தார் என்னது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த விசாரணையில் மதிமுக மாவட்ட செயலாளர் வளையபதியை கடுமையாக தாக்கியதையும் அவர் சிறுநீரகம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் செயலிழந்து போனதாகவும் உண்மை நிலவரங்களை கண்டறிந்து காஞ்சிபுரம் மாவட்ட சிவ சிவகாஞ்சி போலீஸ் மனித மனித உரல் மீறல் ஈடுபட்டதால் சிவகாஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம் சிவகாஞ்சியில் போலீசில் மனித உரிமையில் மீறல் ஈடுபட்டதாக முதற்கட்ட விசாரணை அறிக்கையை டிஎஸ்பி சுந்தரேசன் தமிழ்நாடு மனித கொடுத்தார் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு விசாரணை தொடர்பாக மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவுக்கு மாற்றப்பட்டாங்க. இந்த குற்ற வழக்கில் வந்து கொலை செஞ்சதை மாற்றி கொண்ட வளையாபாதி இவங்க சம்மந்தப்பட்டதான் வந்து ஆராய்ந்து ஒரு வழக்கை கொடுத்து உண்மைன்னு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. இது தெரிஞ்ச பிறகு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து மயிலாடுதுறைக்கு குற்ற வழக்கு பிரிவுக்கு மதுவிலக்கு பிரிவுக்கு மாத்துறாங்க. அது யாரோட அழுத்தம்னு கேட்டீங்கன்னாக்க செந்தில்வே டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் என்னை பழிவாங்கறன்னு அந்த ஐயா வந்து காவல்துறை சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவிக்கமாக தான் அந்த எஸ்பி அவர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார். நான் அந்த மாதிரி எந்த அழுத்தம் கூட வளைஞ்சி போகணும்னு சொல்லலாம் பண்ண பண்ணவே இல்லை, அதை சொல்லவே இல்லை, அது தவறான தகவல் கொடுக்குறார், வாகனம் மாற்றப்படவில்லை, வாகனம் கொடுத்துருக்குறோம்னு தகவல் சொல்லுகிறார். உங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் தெரியுது ஐயா, நீங்கள் தான் உண்மையை வந்து மறைக்கிறீங்கன்னு தெரியுது. நீங்கள் தான் வளைந்து நெளிந்து போகிறீங்க அரசாங்கத்துக்கு இருக்கு, அதிக அரசியல்வாதிகளுக்கு. ஏன்னு சொன்னால் இது முக்கியமான காரணம்னு சொன்னீங்கன்னா இவருக்கு இந்த சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்களுக்கு இந்த அழுத்தம் கொடுக்கிற காரணம் என்று சொன்னால் இந்த அதிகாரி மத்திய இருப்பதனால் இவர்களால் சம் இந்த டிஎஸ்பி எஸ்பி அவர்கள் இது போன்ற அதிகாரிகள்லாம் சரியாக சம்பாதிக்க முடியல. என்ன காரணம் என்ன கண்டால் பாண்டிச்சேரி அருகில் இருக்கிறது மயிலாடுதுறை பக்கத்தில் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பாண்டிச்சேரி ஒரு இரநூறு கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்குது, நான்கு ஹவர் வரும். இல்லை பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் ஸ்டார்ட் ஆகிடுது.
அப்போ என்ன பண்ணீங்கன்னா அங்கேருந்து வந்து கள்ளச்சாராயம் வரும்போது சரக்கு பாக்கெட்லாம் வந்து கள்ள முதல்ல பாட்டுகள்லாம் அங்கேருந்து வந்து இங்கே வாங்கி விற்கிறாங்க. ஏன்னா இங்கே பாட்டில் வாங்கினா நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவா வந்து பாட்டில் விலை வருது. அப்போ என்ன பண்ணுறோம்னா முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு அந்த பாக்கெட்டை வாங்கினது இங்கே நூறுரூவான்னு விற்கிறாங்க. அப்போ ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் எக்ஸ்போசர் கிட்ட இங்கே இடையில அவங்க பை பைப்பட்டினா கூட அவங்கள்ட்ட காசை வாங்கி கொடுத்து மாமூல் வாங்கிக்க வேண்டியது. சிறு சிறாக வரவங்கள்ட்ட நூறு இரநூறு வாங்கிக்க வேண்டியது. பெருசு பெருசாக வரவங்கள்ட்ட என்ன பண்ண முடியும்? மூட்டை கணக்கில் அட்டு வரணும், ஆயிரம் ரெண்டாயிரம் அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். என்ன பண்ணால் இன்னும் அதிகம் கூட கிடைக்கலாம். அப்போ இவர் இருக்கிறதுனால இந்த மாதிரி கமிஷன் கிடைக்க மாட்டுது, வாங்கல சம்பளம் போதவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் இருந்தால் ஒரு மிக ஒரு ஒரு ப அபா முடியாமல் இருக்கிறது, பணம் வாங்க முடியாமல் இருக்கிறது, லஞ்சம் வாங்க முடியவில்லை, ஒரு நெருக்கடியாக இருக்கிறாருன்னு சொன்னோன்னு தான் இவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்ற குற்றச்சாட்டை ஒரு செய்திக்கு வருகிறது. காவல்துறை பணியேற்க எதுக்காக வரீங்கன்னா மக்களுக்கு நேர்மையாக பணியாற்ற வேண்டும், எந்த அரசும் பணியக்கூடாது, நேர்மையாக செயல்பட வேண்டும். இந்த நோக்கில் தான் நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகள் உறுதி எடுத்து வரீங்க. அதுக்கு முன்னதாக போலீஸ் அதிகாரிக்கு வர வரும்போது கூட நான் தைரியமாக எதுக்காக வரீங்களா, மக்கள் சேவை செய்ய வேண்டும், எந்த குற்றமும் நடக்கக்கூடாது, தடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோடு தான் வரீங்க. வந்த பிறகு பணத்துக்கு ஆசைப்பட்டு விலகி போயிடுறீங்க, அரசியல்வாதிகள் அடிபணிஞ்சு போகிறீங்க, ஏழை எளிய மக்களுக்கு என்னன்னாக்கா அவனை அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க, அரசியல்வாதிகள்லாம் பணிஞ்சு போகிறீங்க. இப்படிப்பட்ட மத்தியில தான் அந்த டி டி டிஎஸ்பி அவர்கள் சுந்தரேசன் அவர்கள் வந்து அவர் செயல்பாடு கம்பீரமாக இருக்கிறது. அவர் ஒரு லஞ்சம் ஒரு செயல்பாடுங்க இல்லாமல் தான் இருந்திருக்கிறார். குற்றச்சாட்டு தான் தூக்கிலிடுங்கள் சொல்கிறது அவர் உறுதியாக சொல்கிறார் என்று சொன்னால் அவருடைய சில நியாயம் இருக்கிறது என்று அவருடைய பார்க்க முடிகிறது. அவர் தைரியமாக உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இப்படி வெளிப்படையாக பேச முடியும். ஆகா இதே போன்றெல்லாம் வெளிப்படையாக எல்லாம் பேசுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க, ஆனால் ஆயிரம் பொய்யில செஞ்சிருப்பாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி சில பேர் பண்ணுவாங்க. ஆனால் இவருடைய பேச்சு தெளிவு இருக்குது. இவருடைய உயர் அதிகாரிகளை எதிர்த்து எதிர்த்து நான் பேசுகிறான் என்று சொன்னால் அவருடைய தக்க நேர்மை இருக்கிறது என்றுதான் அவர் வெளிப்பாடு தெரிகிறது என்பதை இந்த காணொலி மூலம் தெரிகிறோம். அதாவது நேர்மையாக இருந்தால் மதிப்பு இல்லை என்பதுதான் இந்த ஒரு இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அரசியல் அதிகாரிகளாக நீங்கள் நேர்மையாக இருக்கணும் தான் அரசை உறுதி எடுத்து வரீங்க. தயவு செய்து நேர்மையாக செயல்படுங்க. நீங்கள் நேர்மையாக செயல்படவில்லை என்றால் நேர்மையாக செயல்படுற அதிகாரிகளுக்கு நீங்கள் வழிவிடுங்கள் என்பதை தான் இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.